பா, என்ன அடி இல்லை, அடிச்ச அடியில் அப்படி கண்ணம் அப்படி பழுத்துருச்சே. அவங்க வேற ஆள் பார்க்கறதுக்கு நல்லா செக்கச்செவேன்னு கலராக இருப்பாங்களா, அதனால் அந்த 5 விரலும் அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் என்னடா இது கங்கனா கன்னத்தில் காங்கிரஸின் சின்னம்மா அப்படிலாம் வந்து கலாச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எஸ், நான் கங்கனா ரணாவத்தை பற்றி தான் பேச போகிறேன். kangana ranaut வந்து சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் இமாச்சல பிரதேசத்தில் இருக்க மாண்டி தொகுதியில் எம்பியாக நின்னாங்க பிஜேபி சார்பாக. அவங்க வந்து வின் பண்ணிட்டாங்க. நேற்று வந்து டெல்லி போகிறதுக்காக பஞ்சாபில் இருக்கிற சண்டிகர் ஏர்போர்ட்டுக்கு அவங்க வந்தாங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே அங்கே அந்த இருக்கிற அந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படை அந்த அதில் வேலை பார்க்குற ஒரு லேடி கான்ஸ்டபிள் kulwinderkaur அப்படின்னு அவங்க பேர். அவங்க வந்து திடீர்னு பார்த்தா கங்கனா கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டாங்க. அவ்வளோதான், அவங்களே ஒரு நிமிஷம் நில குலைஞ்சு போயிட்டாங்க. அங்கே அந்த ஏரியாவே அப்படியே பரபரப்பாயிடுச்சு. என்னடா இது, ஒரு போலீஸ் வந்து கங்கனா கன்னத்தில் கையை வச்சுட்டாங்களே, அதுவும் அவங்க வந்து எம்பி, எப்படிரா இப்படி ஒரு சம்பவம் நடந்துன்னு ஆளாளுக்கு எல்லாருமே ரொம்ப டென்ஷனாக பரபரப்பாக அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்தது, ஏன் இப்படி ஒரு சம்பவம் அப்படின்னு விசாரிக்கும் போது தான் தகவல்கள் வருது. என்னென்னா, 2020 இந்த மத்திய அரசுக்கு எதிராக வந்து டெல்லியில் இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா விவசாயிகளும் சேர்ந்து, குறிப்பாக பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த விவசாயிகள் பெரும் வாரியாக வந்து இந்த மத்திய அரசு கொண்டு வரப்போகிற 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்தை பற்றி kangana ranaut வந்து ரொம்ப கேவலமாக அந்த டைமில் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அந்த விவசாயிகளை பூரா காலிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படின்னு ஒரு விமர்சனம், அதுவே தப்பு. அதை தாண்டி இன்னொரு விமர்சனம் பண்ணாங்க. அது என்னன்னா, அந்த போராட்டத்தில் வந்து நிறைய பெண்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அந்த பெண்களை பற்றி 100 ரூபா 200 ரூபா கொடுத்தாலே இந்த பெண்கள்லாம் கிளம்பி வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கொச்சையாக வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அந்த விமர்சனம் தான் இந்த kulwinderkaur அப்படிங்கிற அந்த லேடி கான்ஸ்டபிள் வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. ஏன் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு அப்படின்னா, அந்த விவசாயிகள் போராட்டத்தில் அவங்க அம்மாவும் இருந்திருக்காங்க. ஏன் வந்து அவங்க அம்மா கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா, kulwinderkaur குடும்பமே ஒரு விவசாய குடும்பம். குல்விந்தரோட அந்த செயல்பாட்டை வந்து யாருமே வந்து என்ன ஆதரிக்க முடியாது. இப்போ வந்து குல்விந்தர் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. மேற்கொண்டு விசாரணை நடத்தி அவங்களுக்கு என்ன தண்டனையோ அதை கொடுப்பாங்க. அது வரைக்கும் கரெக்டு தான். ஒரு பக்கம் குல்விந்தரோட இந்த செயலை வந்து நிறைய பேர் கண்டிக்கிறாங்க. குறிப்பாக பிஜேபிக்காரங்க நிறைய பேர் கண்டிக்கிறாங்க. அதை எப்படி ஒரு மக்கள் பிரதிநிதியை ஒரு அரசு ஊழியர் வந்து அடிக்கலாம், இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்களே வந்து ஒரு ஹீரோயின் ரேஞ்சில் சமூக வலைத்தளங்களை எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு வீரப்பன், ஒரு சிங்கப்பன் அப்படின்னு வந்து பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. குல்விந்தர் கவுரோட இந்த ஆக்ஷனை வந்து உண்மையிலே யாருமே ஏற்றுக்க முடியாது. ஏன்னா ஒரு அரசு வேலை செய்கிறவங்க வந்து வேலையில் இருக்கும்போது அவங்களோட விருப்ப விருப்பெல்லாம் வந்து மற்றவங்க மேலே காட்டக்கூடாது. அப்படி ஆளாளு காட்ட ஆரம்பித்தாங்கன்னா இந்த இங்கே வந்து ஜனநாயகம் அப்படிங்கிறதே இல்லாமல் போயிடும், அது நல்லாவும் இருக்காது. அதெல்லாம் சரிதான், அவங்களுக்கான தண்டனைங்கிறது என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கட்டும். பட் ஒரு பொறுப்பும் ஒழுக்கமும் அரசு ஊழியருக்கு மட்டும்தான் இருக்கணுமா? மக்கள் பிரதிநிதிகளுக்கும் இருக்கணும்ல. இப்போ kangana ranaut வந்து மக்கள் பிரதிநிதியாக ஆக போகிறாங்க. அப்படி ஆக போகிறவங்க வந்து பொறுப்போடு இருக்கணுமா இல்லையா? அவங்க பொறுப்போடு தான் வந்து இந்த விவசாயிகள் போராட்டத்தை வந்து அணுகுனாங்களா? எவ்வளோ கேவலமாக எவ்வளோ கொச்சையாக வந்து அவங்க விமர்சனம் பண்ணாங்க. இப்போ அதை யாருமே வந்து கேள்வி கேட்ட மாதிரி தெரியல. ஸோ இவங்களுக்கு வந்து என்ன பொறுப்பும் ஒழுக்கமும் வேணுமோ அதை விட மக்கள் பிரதிநிதிகளுக்கு பொறுப்பும் ஒழுக்கமும் பல மடங்கு அதிகமாக இருக்கணும். ரெண்டாவது, விவசாயிகளை பற்றி இவ்வளவு மோசமாக விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? kangana ranaut மாதிரியான நடிகைகளுக்கு வந்து இன்றைக்கி நடிக்க வாய்ப்பு இல்லைன்னா அவங்க நாளைக்கு ஒரு விளம்பர படம் பண்ணலாம், இல்லை ஒரு சீரியல் நடிக்கலாம், இல்லை ஒரு வெப்சீரிஸ் பண்ணலாம். இனிமேல் அதுக்கும் அவசியம் கிடையாது. இந்த எம்பி ஆகிட்டாங்க, இனிமேல் ஆயுள் முழுக்க ஒரு சொகுசான வாழ்க்கை தான் அவங்களுக்கு அமைய போகுது. ஆனால் விவசாயிகளை கொச்சைப்படுத்துவதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? ஒரு நாள் வயக்காட்டில் இறங்கி ஒரு விவசாயி பண்ணுற வேலையை கங்கனாவால் செய்ய முடியுமா? வெயிலும் பாராமல் மழையும் பாராமல் வேர்க்க விறுவிறுக்க பல மணி நேரம் அந்த வயக்காட்டிலே நின்று அந்த பயிர்களை விளைவிக்கிற ஒரு வேலையை செய்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டம். அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு நாள் கங்கனா வயக்காட்டில் இறங்கி வேலை செய்ய சொல்லுங்க பார்ப்போம், அப்போ தான் விவசாயிகளோட கஷ்டம் என்னன்னு தெரியும். 3 வேளை வயிறார சோறு போடுற ஒரு விவசாயியை வந்து திட்டுறதுக்கும் அவங்கள கொச்சப்படுத்துறதுக்கும் எப்படி முதல்ல மனசு வருது? ஒரு மக்கள் பிரதிநிதியாக போகிற ஒருத்தரை வந்து அடிக்கிறதுக்கு எப்படி அரசாங்க ஊழியர்களுக்கு வந்து உரிமை கிடையாதோ அதே மாதிரி தான் போராடுகிற விவசாயிகளை கொச்சையாக பேசுறதுக்கு இவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? அவங்களுக்கு உரிமை கிடையாது இல்லையா? ஆனால் அதை பற்றியெல்லாம் நம்ம என்றைக்குமே கேள்வி கேட்குறதே கிடையாது. என்றைக்கும் எளியவர்கள் தவறு செய்தால் உடனே ஆள் ஆளுக்கு கிளம்பி வந்துட வேண்டியது. அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் செல்வாக்கு மிக்கவர்களும் பணம் போல படைத்தவர்களும் ஏதாவது தவறு செய்தால் அவங்களுக்கு முட்டு கொடுக்க போக வேண்டியது. நான் இப்பவும் சொல்கிறேன், அந்த லேடி கான்ஸ்டபிள் பண்ணது தப்பு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஆக்ஷன் ரியாக்ஷன் தானே. அப்படி அவங்களை கோவப்படுத்துகிற மாதிரி ஏற்கனவே விமர்சனம் வச்சது யார்? kangana ranaut. அப்போ அந்த அந்த பேசினாங்களே, அந்த விவசாய போராட்டம் நடந்தப்போ இவங்க இவ்வளோ கேவலமான விமர்சனத்தை வச்சாங்க இல்லையா? அப்போவே அவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த லேடி கான்ஸ்டபிள் இப்படி நடந்திருப்பாங்களா? அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், இந்த மாதிரி kangana ranaut கன்னத்தில் வந்து ஓங்கி ஒரு அற விட்டா நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்னென்ன தண்டனை கிடக்கும், அதெல்லாம் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதை யோசிக்காமலாம் அவங்க வந்து அந்த வேலையை செஞ்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களே போலீஸாக தானே இருக்கிறாங்க. தெரிந்திருந்தும் அப்படி ஒரு ஆக்ஷனை வந்து கங்கனா மேலே காட்டுறாங்கன்னா அப்போ அவ்வளோ எந்த அளவுக்கு அவங்க கோபத்தோடு இருந்திருப்பாங்க.
அந்த கோபத்துக்கு காரணமான ஆள் யார் அப்படின்னா கங்கனா. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, குல்விந்தர் கவுர் மேலே இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ சட்டப்படி அதை எடுக்கட்டும், அதுக்கான தண்டனை என்னவோ அதை அவங்களுக்கு கொடுக்கட்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் கங்கனா ranaut அவங்களுடைய வாயை குறைச்சிருக்காங்களா அப்படின்னா குறைக்கலை. ஏன்னா இப்போ இது சம்மந்தமாக அவங்க வந்து ஒரு விளக்க வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பஞ்சாபில் வந்து தீவிரவாதம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு மறுபடியும் ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதை தான் சோசியல் மீடியாவில் பொதுமக்கள் கேட்குறாங்க. நீங்கள் ஒரு சாதாரண அரசு ஊழியர்களுக்கு இருக்க வேண்டிய பொறுப்பும் ஒழுக்கமும் ஒரு மக்கள் பிரதிநிதியாக போகிற கங்கனா ரணாவத்துக்கு இருக்க வேண்டாமா? இப்போ இந்த மாதிரி கருத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த சமூகமும் அரசும் எப்படி அமைதியாக இருக்குது, எப்படி வேடிக்கை பார்க்குது? இதுதான் பொதுமக்கள் எல்லோர் மத்தியிலும் வைக்கிற முக்கியமான கேள்வி.